الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والضحى والليل إذا سجى. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: لا غدوة في سبيل الله أو روحة خير من الدنيا وما فيها. صدق النبي صلى الله عليه وسلم. அன்பார்ந்த பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா இந்த சிறப்பு மிக்க வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல இபாதத்தை செய்வதற்காக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஒன்று சேர்த்திருக்கின்றான். எத்தனையோ நபர்கள் பிரயாணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவோ நபர்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எத்தனையோ நபர்கள் மார்க்கத்தை மறந்தவர்களாக எவ்வளவோ பொடுபோக்குத்தனமாக வெள்ளிக்கிழமை என்பதையே மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருடத்திற்கு ஒரு முறை பெருநாளைக்கு மட்டும் பள்ளிக்கு வருவார்கள். அப்படி ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி மார்க்கத்தை பலவிதமாக பல முறைகளிலே மக்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலையிலே அல்லாஹு தாலா நமக்கு இந்த வெள்ளிக்கிழமையை தொழுவதற்கு அல்லாஹு தாலா வாய்ப்பு தந்திருக்கின்றான்.
அல்லாஹு தாலா எல்லோருக்கும் எல்லா விஷயங்களையும் தருவதில்லை. ஹிதாயத் என்பது, நேர்வழி என்பது சிலருக்குத்தான் அல்லாஹ் தருகின்றான். சிலருக்கு அல்லாஹு தாலா கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருகின்றான். ஆனால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையின் காரணமாக, சில பொடுபோக்குத்தனத்தின் காரணமாக மாறிவிடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆகும் நேரத்திலே அவர்கள் பட்ட சில கஷ்டங்கள், அவர்கள் நினைத்த சில மன சஞ்சலங்கள், அவைகளை பற்றி அல்லாஹு தாலா ஞாபகப்படுத்துகின்றான் நமக்கு. அதை இந்த சூறாவிலே சொல்லி காண்பிக்கின்றான். பெரும்பாலும் ஜும்ஆ என்று சொல்லக்கூடிய இந்த சிறப்புமிக்க தினத்திலே அதிகமாக ஓதக்கூடிய சூறாக்கள் சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, ஹல் அதாக்க ஹதீசுல் காஷியா, இதை பெரும்பாலும் ஓதக்கூடிய இமாம்கள் ஓதுகின்றார்கள் சுன்னத்தான முறை என்பதன் காரணமாக. கொஞ்சம் அதிகமாக ஓதத் தெரிந்தவர்கள் சூரத்துல் ஜும்ஆவை ஓதுவார்கள். சில சின்ன சூறாக்களையே ஓதி பழகியவர்கள் என்ன செய்வார்கள்? வத்துஹா வல்லைலி, அலம் நஷ்ரா என்ற சூறாக்களை ஓதுவார்கள். இமாம்கள் எப்படிப்பட்ட சூறாக்களை ஓதுகின்றார்கள் என்பதை தொடர்ந்து பின்னால் தொழக்கூடியவர்கள் அந்த சூறாக்களுடைய நன்மைகளை, அர்த்தங்களை நாமும் படித்து வைத்து தெரிந்து கொண்டிருந்தால் அவர்கள் ஓதும் பொழுது நாம் அந்த சூறாக்களுடைய அர்த்தங்களை நினைத்தவாறே நாம் தொழுகையை தொழுகும் பொழுது அல்லாஹு தாலா நம்மளுடைய தொழுகையை ரூஹுள்ள தொழுகையாக, உயிருள்ள தொழுகையாக ஆக்குகின்றான். எல்லா செயல்களுமே நமக்கு இபாதத்தாக மாறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதற்கு ஒரே ஒரு காரணம், ஒரே ஒரு செயல் நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நேரங்களிலும் ஒரு துவாக்களை ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் எல்லா செயல்களுக்கும் தனித்தனியாக நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு துவாவை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். அதை கற்றுக்கொள்ள முடியாதவர்கள் பெரும்பாலும் அதிகமாக என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், எதை செய்ய ஆரம்பித்தாலும் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எந்த செயலையுமே நாம் முடிக்கும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் வரும் பொழுது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். இப்படி நமக்கு ஒரு சின்ன சின்ன துவாக்களை நாம் ஓதிக்கொண்டால் அல்லாஹு தாலா நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களையும் நீக்கி விடுவான். அப்போ நம்மளுடைய எல்லா செயல்களுமே உயிருள்ள செயல்களாக, உயிருள்ள இபாதத்தாக மாறுகின்றது. அந்த மாதிரி மாறும் பொழுது நம்முடைய வாழ்க்கை என்பது கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையாக அல்லாஹு தாலா ஆக்கி தருகின்றான்.
ஏன்னா நமக்கு வந்து இந்த உலகமே வந்து இபாதத் செய்வதற்காக படைக்கப்பட்டிருக்கு. விவசாயத்திலும் இபாதத், வியாபாரத்திலும் இபாதத், இல்லறத்திலும் இபாதத், துறவரத்திலும் இபாதத். இல்லறமும் துறவரமும் சேர்ந்த வண்ணமாக இந்த உலகத்திலே நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும்படி சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், நாங்கள் பள்ளிவாசலுக்கு வந்தால் உங்கள் பயானை கேட்கின்றோம், உங்களுடைய சொற்களை நாங்கள் கேட்கின்றோம், இபாதத்திலே இருக்கின்றோம், தக்குவா அதிகமான நிலையிலே இருப்பது போல் எங்களுக்கு தெரிகின்றது. ஆனால் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம், வியாபாரத்துக்கு போகிறோம், எல்லாமே மறந்துடுது. இபாதத்துங்கிற சிந்தனை நம்ம எங்களுக்கு வரமாட்டேங்குது, நாங்கள் என்ன செய்கிறதுன்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதுவும் ஒரு ஜிஹாத். நீங்கள் என்ன செய்யுங்க, மனசை பக்குவப்படுத்துங்க. நில மனசை பக்குவப்படுத்தி பள்ளிவாசலுக்கு வந்தால் இது சொர்க்கத்தின் பூமி, இது சொர்க்கத்தில் உள்ள ஒரு இடம். இங்கே வந்திருக்கும் போது உங்களுக்கு தானாகவே அல்லாஹு தாலா சக்கீனத்தை இறக்குறான், நிம்மதி வருது உங்களுக்கு. அந்த மாதிரி இடத்துல தக்குவா அதிகமாகும். வெளியே போனோம்னா தக்குவா குறைஞ்சிரும். அந்த மாதிரி குறையாமல் கொஞ்சம் கொஞ்சம் இருப்பதற்கு நாம் செய்ய வேண்டியது துவாக்களை ஓதுங்கள். தெருவில் போதும்போது ஒரு துவா, கடைக்கு உள்ளே போனால் மார்க்கெட்டு உள்ளே போயிட்டா ஒரு துவா, வீட்டுக்குள்ளே போகும்போது துவா. துவாக்கள் தெரியவில்லை என்றால் பிஸ்மில்லா ஓதிக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் நம்மளுடைய இபாதத்துகளை, செயல்களை சரியான முறையிலே அழகான முறையிலே செய்து கொண்டே இருந்தால் நம்முடைய வாழ்க்கை சுகமானதாக இருக்கும் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காண்பிக்கின்றான். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த சிறப்புகளை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்லுகின்றான், வத்துஹா, முற்பகல் மீது சத்தியமாக, முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக. முற்பகல் என்பது பகல் ஆரம்ப முதல் பகல் காலையில் ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிருது. அப்புறமா அது வந்து ஆரம்ப முதல் பகல், அப்புறமா முற்பகல் இரண்டாவது பாதி ஒம்போதுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து மூணு வரைக்கும், மூணுலேருந்து ஆறு வரைக்கும். இப்படி பகலை நான்கு பாகங்களாக பிரித்து முற்பகல் பிற்பகல், முற்பகலில் ரெண்டு பாகம், பிற்பகலில் ரெண்டு பாகம். இப்படி அந்த நேரம் என்பது எல்லோருமே என்ன செய்கின்றார்கள், காலையிலே வியாபாரத்திற்கு செல்ல வேண்டும், விவசாயத்திற்கு செல்ல வேண்டும், அலுவல்களுக்கு செல்ல வேண்டும். எல்லாருக்குமே வேலை அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நேரத்தில் இபாதத்து பண்ண முடியுமா? முடியாது, கஷ்டம். துவா தொழுகுங்க, துவா தொழுகுங்கன்னு சொல்லி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அப்போ அந்த மாதிரி உள்ள அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் என்ன செய்யணும்னா, வியாபாரத்துக்கு போகிறோம், அங்கே போய் உட்காந்தோம்னா கொஞ்சம் ஒரு துவாக்களை ஓதிக்கிட்டு நம்ம உட்காந்தோம்னு சொன்னால் அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். அதைத்தான் முற்பகல் நேரத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியமிட்டு சொல்லுகின்றான். நான் சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் கவனிங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அப்புறம் சொல்கிறான் அல்லாஹ், வல்லைலி இதா சஜா, ஒடுங்கக்கூடிய இரவு நேரத்தின் மீது சத்தியமாக. ஒடுங்குது, என்ன செய்யுது அந்த இரவு வந்து என்ன செய்யுது? தன்னை மறைத்து கொள்கிறது. ஒடுங்குதல் என்பதற்கு பலவிதமான அர்த்தங்களை தப்சீரிலே விரிவுரையாளர்கள் எழுதுகின்றார்கள். அடங்குதல், குறைதல், சுருங்குதல், சோர்தல், பதுங்குதல், ஒதுங்குதல், இப்படி பலவிதமான அர்த்தங்களை கொண்ட ஒரு வாக்கியத்தை, ஒரு அர்த்தத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான் ஒடுங்கக்கூடிய இரவின் நேரத்தின் மீது சத்தியமாக. அப்போ இந்த மாதிரி அல்லாஹு தாலா சில முக்கியமான விஷயங்களை சொல்லும் பொழுது சத்தியம் செய்து அந்த விஷயத்தை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நமக்கு வந்து ரொம்ப அறிவுறுத்துகின்றான். நீங்கள் என்ன செய்யுங்க, ரொம்ப கவனித்து கேளுங்க. மா வத்தஅக ரப்புக வமா கலா, அல்லாஹு தாலா உங்களை கைவிடவும் இல்லை, உங்களை அல்லாஹு தாலா வெறுக்கவும் இல்லை. ஏன் நீங்கள் கவலைப்படுறீங்க? அப்போ ஆரம்ப காலத்தில் சிறு வயதிலிருந்து அவர்கள் இறை பக்தியோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஜக்காத்து இல்லை, ஹஜ்ஜு இல்லை, இன்னும் நபியாக ஆகல, சிறு வயதில் இருக்காங்க, பருவம் வந்துடுச்சு, வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாதிரி சிந்தனையில் இருக்கும் பொழுது அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். உங்களுடைய மன கஷ்டம் எனக்கு புரியுது, அதனால நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ் உங்களை கைவிடலை, அல்லாஹ் உங்களை வெறுக்கலை, நீங்கள் அந்த மாதிரி வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். வலல் ஆஹிரத்து ஹைருல் லக மினல் ஊலா, பிந்தியதை விட முந்தியது சிறந்ததாக இருக்கின்றது. இப்போ இந்த உலகம் என்பது முந்தி வந்துடுச்சு, மறுமை என்பது பிந்தி வந்துடுச்சு. அப்போ முந்தியதை விட பிந்தியது சிறந்ததாக இருக்கின்றது. எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, மறுமைக்காக இந்த உலகத்திலே நீங்கள் வாழ வேண்டும். வல சௌஃப யுஅதீக ரப்புக ஃபதர்தா, அல்லாஹு தாலா உங்களுக்கு விரைவில் நல்ல பதவிகளை தருவான், நல்ல வாழ்க்கையை தருவான். அப்பொழுது நீங்கள் அல்லாஹ்வை புரிந்து கொள்வீர்கள், திருப்தி அடைவீர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். மேலும் சொல்லுகின்றான், அலம் யஜிதுக யதீமன் ஃபஆவா, உங்களை அல்லாஹு தாலா அனாதையாக பெற்றுக்கொள்ளவில்லையா? அதற்கு பிறகு உங்களுக்கு புகலிடம் தரவில்லையா? சின்ன பிள்ளையா இருக்கிறாங்க, வளர்க்குறது யாருன்னு தெரியல, தாய் தந்தை இல்லை, சொந்தக்காரங்கள்ட்ட இருக்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களும் போட்டி போடுறாங்க, நான் வளர்க்குறேன், நான் வளர்க்குறேன், சொந்தக்காரர்கள். அப்போ அல்லாஹு தாலா அவங்க சின்ன வயசில் வாழ்ந்த வாழ்க்கையை சொல்லி காண்பிக்கின்றான். அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாக ஆனது. ஒரு சின்ன புள்ள பிறந்துருச்சுன்னு சொன்னால் அந்த பிள்ளையை யார் வளர்க்குறது என்பது அவருடைய சொந்தக்காரர்கள் என்ன செய்கிறாங்க, போட்டி போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி வாழ்க்கையை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா தந்தான். அதை சொல்லி காண்பிக்கின்றான், நீங்கள் அனாதையாக இருக்கும் பொழுது உங்களுக்கு நாம் புகலிடம் கொடுக்கவில்லையா?
வவஜதக லால்லன் ஃபஹதா. ஆரம்ப காலத்தில் சின்ன வயசில் பருவ வயசில் எல்லாருமே என்ன செய்கிறாங்க? சிலை வணக்கம் செய்யக்கூடிய காலமாக இருக்கின்றது. நெருப்பை வணங்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சுற்றிலும் இருக்கக்கூடியவர்கள் பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைமையை நாம் பெற்றுக்கொண்டு உங்களுக்கு நாம் நேர்வழி காட்டினோம் அல்லவா? வவஜதக லால்லன் ஃபஹதா வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா. நீங்கள் வந்து கஷ்டத்தில் இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட சொ சொந்தமாக பொருள்கள் இல்லை. அந்த மாதிரி பட்ட காலத்தில் அவர்கள் என்ன செஞ்சாங்க? நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு மேய்த்தார்கள், கூலி வேலை செய்தார்கள், பின்பு வியாபாரத்திலே ஈடுபட்டார்கள், சொந்தக்காரர்களுடனே வெளிநாட்டுக்கு சென்றார்கள், வெளியூர்களுக்கு சென்றார்கள். அப்படியெல்லாம் சென்று வந்த அவர்கள் ஒரு பருவ வயது வரும் பொழுது ஹதீஜா நாயகி அவர்களிடத்திலே அவர்களுடைய வியாபாரத்திலே அவர்கள் வேலையாளாக சேருகின்றார்கள், அங்கே வேலை பார்க்கின்றார்கள். அப்படிப்பட்ட நிலைமையை அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். வவஜதக ஆயிலன் ஃபஅக்னா, அவன் உம்மை தேவையுடையோராக கண்டு தேவையில்லாதவனாக ஆக்கினான். அப்போ அவங்களுக்கு சொத்து பெருசாக வந்துடுது, காசி பணம் நிறைய சம்பாரித்து கொடுக்குறாங்க. அந்த அம்மா என்ன செய்கிறாங்க? நிறைய உதவி செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க? வச்சிருங்க, நீங்களே வச்சிருங்க, பொறுங்க, நான் சொந்தக்காரங்க யார்கிட்ட போய் நான் கொடுக்க முடியும், என்னால் தேவை உள்ளவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நான் கொடுக்குறேன். எல்லாருமே நல்லவங்களாக இருக்காங்க, எல்லார்ட்டுமே அல்லாஹு தாலா பொருள் வசதி கொடுத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட நிலைமையிலே அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனியாக, கனி என்று சொன்னால் தேவையற்றவன். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் வேற ஒரு இடத்துல சொல்லுவான், வல்லாஹுல் கனியு வ அன்துமுல் ஃபுகரா. அல்லாஹ் ஒருத்தவன் தான் கனி, அல்லாஹ் ஒருத்தவன் தான் பணக்காரன், நீங்கள் எல்லோரும் ஃபக்கீர்கள் என்று சொல்லுகின்றான். நம்ம என்ன செய்யறோம்? இன்னைக்கு ஊரில் நிறைய பேரை பார்க்குறோம், பக்கீர் சான்னு சொல்கிறோம். தோளில் ஒரு துண்டை போ தோளில் ஒரு பை போ ஜோல்தானா பை ஒன்று மாட்டிக்கிட்டு என்ன செய்வாங்க? கையில் ஒரு தப்சு வச்சுக்கிட்டு அழைச்சிட்டு போவாங்க. அவங்கள பக்கீர் சான்னு சொல்லுவாங்க ஊரில். இப்போ அந்த மாதிரி நிலைமையில் அந்த ஃபக்கீர் என்கிற வார்த்தையை அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே நீங்கள் அனைவரும் ஃபக்கீர்கள், அல்லாஹ் ஒருவன் தான் கனி அப்படின்னு சொல்கிறான். கனி என்று சொன்னால் தேவை அற்றவன், தேவை அற்றவன். நமக்கு எதுவுமே தேவையில்லை இந்த உலகத்தில், அல்லாஹ் ஒருத்தவன் தான் நமக்கு தேவை. அந்த அல்லாஹ் ஒருத்தவனை நம்ம பிடிச்சிட்டோம்னு சொன்னால் இந்த உலகத்தில் எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? நம்ம கண்ணு முன்னால் கையில் கொண்டு வந்து காட்டிடுறான். நீங்கள் இங்கே போங்க, உங்களுக்கு அந்த காரியம் நடக்கும், நீங்கள் இங்கே போங்க, உங்களுக்கு அந்த வேலை முடிஞ்சிடும். நீங்கள் இதுக்கு போய் கவலைப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்க. அல்லாஹு தாலா வழிகாட்டுகின்றான். எவ்வளோ பெரிய கஷ்டங்களை எல்லாம் அல்லாஹு தாலா ஈஸியாக என்ன செய்கிறான்? மாற்றி கொடுக்கிறான். அந்த மாதிரி வாழ்க்கை அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே தருகின்றான் என்பதை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் செய்த உபகாரங்களை எல்லாம் சொல்லி காண்பிக்கின்றான். ஃபஅம்மல் யதீம ஃபலா தக்ஹர். அனாதைகள்கிட்ட கடுக்கடுன்னு இருக்காதீங்க. அனாதைகள்கிட்ட நீங்கள் என்ன செய்யுங்க, கடுகடுன்னு இருக்காதீங்க. நளினமான முறையில் இருங்க, எளினமான முறையில் இருங்க, அவங்கள நேசிங்க. அதே மாதிரி அம்மசாயில பலா தன்ஹர், கையேந்தி வர்றாங்க, எத்தனையோ பேர் தேவை உடையவர்கள் கையேந்தி வர்றாங்க, நீங்கள் என்ன செய்யாதீங்க, அவங்கள விரட்டிடாதீங்க. ஆனால் இன்றைக்கி உலகத்தில் எப்படி இருக்குது தெரியுமா, நம்ம கஷ்டப்படுறாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு உதவி செஞ்சோம்னா மீண்டும் மீண்டும் வந்து கேட்கின்றார்கள், இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க, எவ்வளோ கொடுத்தாலும் பத்தலை. இப்போ அந்த மாதிரி உலகத்தில் நீங்கள் எப்படி உதவி செய்ய முடியும், அதையும் நினச்சி நினச்சி பார்க்கணும். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தேவையுடைய பொழுது அல்லாஹு தாலா இடத்துல கேளுங்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு வழிகாட்டுவான். அந்த ஒரு வழியை நீங்கள் என்ன செய்யுங்க, எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க, மீண்டும் மீண்டும் கேட்காதீர்கள். மக்களிடத்திலே அல்லாஹு தாலா இடத்துல கேட்க சொல்கிறான், என்கிட்ட கேள் நான் தர்றேன். அப்போ அந்த மாதிரி இந்த உலகத்தில் வந்து கொடுத்தா பத்தலைங்கிறாங்க, கொடுக்கலன்னா நல்லவன் இல்லை கெட்டவன்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உலகத்தில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அழகான அமைதியான அளவான வாழ்க்கையை வாழுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். மேலும் அல்லாஹ் சொல்லுகின்றான், அம்மா பினிஅமதி ரப்பிக ஃபஹத்திஸ், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியமத்துகளை நீங்கள் என்ன செய்யுங்க, மக்களிடத்தில் சொல்லி காட்டுங்க. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகளை மக்களிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள். அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்ல சொல்கிறான். அல்லாஹு தாலா எல்லாருக்கும் தர்றதில்லை, சிலருக்கு தான் தர்றான். அந்த தந்தவர்கள் என்ன செய்யணும்னா அல்லாஹு தாலா இடத்திலே நன்றி பாராட்ட வேண்டும். அந்த நன்றி செலுத்துவது என்பது இபாதத்தின் மூலமாக மட்டுமே செய்ய முடியும். சாதாரணமாக ஒரு டீ வாங்கி கொடுத்துட்டா பார்க்கும்போதெல்லாம் காலையில் என்ன செய்வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும், ஒரு சிரிச்சு சலான்னு சொல்லிட்டு போவாங்க. காலையில் ஒரு டீ ஃப்ரீயாக வாங்கி கொடுத்துருந்துருப்பார். அன்றைக்கி பூரா ஒரு மூணு நாளைக்கு அந்த ஞாபகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமக்கு செவிடு இல்லாமல், குருடு இல்லாமல், ஊனம் இல்லாமல் எல்லா விதமான வகையான சுகங்களையும் நமக்கு கொடுத்து படைத்திருக்கின்றான். அவனை பார்க்கும்பொழுது நமக்கு ஒரு சந்தோஷம் வர்றதில்லை. அல்லாஹு தாலா கூப்பிட்றான், பாங்கு சொல்கிறாங்கன்னு சொன்னால் என்ன செய்கிறாங்க, அப்படியே ஒரு பக்கமாக போய்கிட்டே இருக்காங்க. அல்லாஹு தாலா அதை வேற ஒரு ஆயத்தில் சொல்லி காண்பிக்கின்றான். நாம் அழைக்கின்றோம், கேட்காதவர்களைப் போல அவர்கள் என்ன செய்கிறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்கிறான் அல்லாஹு தாலா. அப்போ அந்த மாதிரி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே படைத்து இந்த உலகத்திலே வாழ்ந்து அவர்கள் எப்படி இருந்தார்கள் சிறு வயதிலே என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான் என்று சொன்னால் நமக்கு உபதேசங்கள் செய்கின்றான். அல்லாஹு தாலா நமக்கு ஞாபகப்படுத்துகின்றான். இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை சொல்லி காண்பிக்கின்றான். அல்லாஹு தாலா மனிதர்கள் என்று சொன்னாவே சிறப்பு மிக்கவர்கள். மனிதர்கள் என்பவர்கள் சிறப்பு மிக்கவர்கள் என்று சொல்வதை விட கண்ணியமிக்கவர்கள். அந்த அந்த மாதிரி கண்ணியமிக்க நிலையில் நம்மளை படைச்சி வச்சிருக்கிறான் அல்லாஹு தாலா. நீங்கள் என்ன செய்யுங்க, எவ்வளவு முடியுமோ நமக்கு அப்பப்பொழுது ஞாபகங்கள் வரும் பொழுது அல்லாஹு தாலா என்ன கேட்குறான், திக்ர் செய்யுங்க. அவனுடைய பெயர்கள் இருக்கின்றது, அந்த பெயர்களை சொல்லி துவா செய்யுங்கள். அந்த பெயர்களை சொல்லி நீங்கள் என்ன செய்யுங்க, அல்லாஹ்வை அழையுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஊஹு பிஹா. அந்த பெயர்களை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, துவா செய்யுங்க, என்னிடத்துல கேளுங்க, என்னை அழையுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையில் நாம் இன்னும் அதிகமான இபாதத்துகளை செய்து நல்ல மக்களாக வாழ்வதற்கு வல்லநாயன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.